கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். அவங்க பில்டிங்கில் ஒரு ஃபேஸ் கரண்ட் இல்லை, நம்ம பில்டிங்கில் ஃபேஸ் ஃபால்ட்டாக இல்லை இபிலேருந்து ஒரு ஃபேஸ் இல்லையான்றதை செக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அந்த பில்டிங் போய் நான் செக் பண்ணியிருந்தேன். இபிலேருந்து இந்த பில்டிங் வரக்கூடிய ஃபீஸ் கேரியரை செக் பண்ணேன். மூணு ஃபேஸையும் மூணு ஃபேஸும் கரெக்டாக வருது அந்த பில்டிங்குள்ளே. அப்புறம் செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபேஸ் வந்து ஃபீஸ் போயிருந்தது, மெயின் ஃபீஸு. அது பார்த்திங்கன்னா five hundred amps fuse carrier, அதில் ஃபீஸ் போயிருந்தது. அந்த ஃபீஸை போட்டேன், கரண்ட் வந்துருச்சு மூணு ஃபேஸும். அந்த ஃபீஸ் கேரியர் எடுத்து அந்த கஸ்டமர்கிட்ட காமிச்சிருந்தேன். அந்த ஃபீஸ் கேரியர் புதுசாக மாற்றி ஆகணும், ஸ்பார்க் ஐ ஸ்பார்க் ஐ அந்த ஃபீஸ் கேரியரோட பிளேட்டு பார்த்திங்கன்னா அப்படியே பள்ளமாயிட்டிருக்கு அப்படின்றத அந்த கஸ்டமர் சொல்லியிருந்தேன். அந்த கஸ்டமர் சொன்னதை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபீஸ் கேரியர் மட்டும் அடிக்கடிக்கு ஃபால்ட் ஆகுது, மீதி ரெண்டு ஃபீஸ் கேரியர் பில்டிங் கட்டினதுல எந்த ஃபால்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். இந்த ஒரு ஃபேஸ் மட்டும் அந்த மாதிரி ஃபால்ட் ஆகுதுன்னா என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணியிருந்தேன். அந்த பில்டிங்கில் அந்த ஒரு ஃபீஸ் கேரியர் மட்டும் எடுத்து வச்சுட்டு அவங்க பில்டிங் உள்ளே போய் ஃபுல்லாக செக் பண்ணியிருந்தேன். அந்த கடையில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது ஃபிட்டிங் வந்து ஃபிஃப்டி வாட் சிஓபி லைட் இருக்குது. இந்த ஃபீஸ் கேரியர் எடுத்தோன்னே அந்த லைட் எல்லாமே ஆஃப் ஆகிடுச்சு. இந்த லைட்டெல்லாம் எப்போ மாட்டிங்கன்னு கேட்டிருந்தேன். ஏன்னா அந்த லைட்டெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது. எல்லாம் கட் பண்ணியும் போட்டிருக்காங்க. அந்த டச்சப் ஒர்க்கும் தெரியுது தனியாக. ஸ்டார்டிங்கில் ஃபுல்லாக வந்து பேனல் லைட் இருந்து ஒயிட் கலரில் டுவெண்ட்டி டூ வாட்ஸ் பேனல் லைட்லாம் இருந்தது. வெளிச்சம் பத்தலன்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் பக்கத்தில் இந்த மாதிரி லைட்லாம் நாங்கள் கட் பண்ணி மாட்டோம் ஃபிஃப்டி வாட்ஸு. அந்த டுவெண்ட்டி டூ வாட்ஸ் லைட்டு கூடிய இந்த லைட்டும் சேர்த்து கொடுத்துருக்கேன் லைனு. சுவிட்சு போட்டால் லைட்லாம் சேர்ந்து எரியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமரு. அதாவது இந்த லைட்டெல்லாம் மாட்டும் போது சுவிட்ச் போர்டை கை பிரித்து போட்டிருக்கணும், மூணு ஃபேஸுக்கும் லோடு போகிற மாதிரி. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இடத்துல அவங்களுக்கு பவராக லைட்டு தேவை, லைட்டை கட் பண்ணி மாட்டிட்டு பக்கத்தில் இருக்கிற லைட்லேயே ஒயரை ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு வெளிச்சம் அதிகமாகிடுச்சு. அப்புறம் மேலே பார்த்தோன்னா ஒரு ரெண்டு ரூமில் வந்து ஏசி புதுசாக போட்டிருக்காங்க. இது இல்லாமல் அந்த பில்டிங்கில் இருக்க லோடெல்லாம் அந்த ஃபேஸில் அதிகமாக இருக்குது. மொத்தத்தில் செக் பண்ணாக்கா வந்து அந்த ஃபேஸில் தான், அதாவது அந்த பி ஃபேஸில் மட்டும் அதிகமாக பவரான லைட்டு ஏசி எல்லாம் அதிகமாக அந்த பி ஃபேஸில் இருக்குது. அதனால் அந்த ஃபீஸ் கேரியர் அடிக்கடி ஃபால்ட் ஆகுது. அந்த கஸ்டமர்கிட்ட இப்போ கடையில் இருக்க லோடெலாம் செக் பண்ணிவிட்டு மூணு ஃபேஸுக்கும் ஈவனாக பிரித்து கொடுத்தாக்கா இந்த ஃபால்ட்டு வராதுன்னு சொல்லிட்டேன். உங்கள் பில்டிங்கில் ஏதோ இந்த மாதிரி லைட்டிங்லாம் புதுசாக போடுறீங்கன்னும் போது பவரான லைட்டை ஒரே ஃபேஸில் மாட்டுறீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. ஒரே ஃபேஸில் அதிகமான லோடு போட்டால் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஆகும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.